பதினேழு பாடல்கள் உமா மேம் தொகுத்து சொல்லுவாங்க.
ஆஹ் அடுத்தது வந்து எண்பத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும். இது வந்து நான்முகன் திருவந்தாதியில இந்த பாடல் எல்லாமே வந்து ஒரு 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 பாடலும் ஒரு ஒரு பஞ்சா இருக்கும். இதுல வந்து வீடு பேற்ற வந்து கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் பரதெய்வம் நாராயணன்னு முன்னாடியே சொல்லிடுறாங்க. இத்தனை இதுக்குள்ளேயே எண்பது பாடல்களுக்குள்ளேயே சொல்லியாச்சு. அதை அடைவதற்கான படிகள்லாம் இங்க சொல்லப்பட்டிருக்கும் இதுல. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த நான் ஒரு சரி அடைவதற்கான படிகள் அடைந்து நான் வந்து உன்னை சரணெல்லாம் அடைஞ்சிட்டேன். கடைசியா எனக்கு என்னென்ன தோணும், எனக்கு மனசுல என்ன தோணும், இறைவனை அடைய நினைக்கிற அடியார்களுக்கு என்ன தோணும் அப்படிங்கிறது தான் இந்த எண்பத்தொன்னுல இருந்து தொண்ணூத்தாறு. இதுக்கு மேல எனக்கு என்ன தோணுதுன்னு சொல்றேன், கொஞ்சம் சரியா இல்லைனாலும் மன்னித்துருங்க. எண்பத்தி ஒண்ணுல வந்து ரொம்ப நல்லா வந்து ஒரு ஒரு லைனை தான் நான் எடுத்துக்கலான் இருக்கேன். கதவு மனம் என்றும்ங்கிறதே அதுவே ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான வேர்டு. கதவு மனம்ன்றது வந்து மனசு வந்து எப்பயுமே வந்து நல்லது கெட்டது, இது உலக இன்பங்கள் அண்டு இது இறைவன் இப்படின்னு போய்கிட்டு தான் இருக்கு. இந்த வடவரை மத்தாக்கி வாசுகி நானாக்கிய பார்க்கும்போதே எனக்கு அப்படிதான் தோணும். எப்பயுமே நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கிற அந்த இது அது அந்த அந்த சேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இதுவா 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 இதுவான்னு அந்த இதுதான் எனக்கு இதுல கதவு மனம் என்றும்னு பார்த்த உடனே எனக்கு தோணுனது. இதுல வந்து இன்னொன்னு எந்த மனையேவ மனுஷியானாம் காரணம் அப்படின்னு அவரை ஒரு ஆஹ் விஷ்ணு புராணத்தோட இதுவும் அதுக்கப்புறம் கீதையினுடைய ஒரு சாரத்தையும் சொன்னாரு. ஆத்மாவிற்கு வந்து நம்ம மனமே வந்து பந்துவாவும் இருக்கு. நல்லதை செய் இதை செய்ய அதை செய்யின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்துல விரோதியாவும் இருக்கு. ஏதாவது உலக இன்பங்களை பார்க்கும்போது அதை போய் அனுபவி அப்படின்னு சொல்றதாவும் இருக்கு அப்படிங்கிற பகவத்கீதை இதையும் வந்து ஆஹ் ஜாஜா இதுல காமிச்சிருப்பாங்க. சோ இதுல வந்து இந்த இப்படி சுவாரஸ்யம் காமிச்சு இதுல வந்து சிக்கிக்காம நம்ம வந்து என்ன பண்ணணும், இதுல இருந்து வெளியில எப்படி வந்து அஹ் வெளியில வர்றதுங்கிறத நம்ம கவனிக்கணும். இதுல அவர் என்ன சொல்றாரு, ஆழ்வார் வந்து இந்த உம் ஆழ்வார் வந்து உள்ளத்துல நீ வந்துட்ட, நான் வந்து இந்த மாதிரி கனவு மனம் இதுல எல்லாம் நான் வந்து எல்லாத்துல இருந்தும் நான் வந்து என்ன கரெக்டான எனக்கு எந்த பாத்துன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இதுல சொல்லுவாரு. அதுல இந்த கற்ற மொழியாகி கலந்துங்கிற வார்த்தையும் ரொம்ப வந்து என் உள்ளத்தில் நீ விளைத்தாய் கற்ற மொழியாகி கலந்துன்னு. எனக்கு ஜ வெள்ளிமலை ஜா ஜா கிளாஸ்க்கு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஒண்ணும் தெரியவே தெரியாது. இந்த மொழியில வந்து ஒரு அழகை பார்க்கணுங்கிறதே எனக்கு தெரியாது. இதுல வந்து இதை கத்து கொடுத்து இந்த வழியா கொண்டு போய் அதுக்கப்புறம் அந்த ஆஹ் இப்ப ஆச்சாரியன்ட்ட கொண்டு விட்டுருக்கிறது, நான் எப்படி இதுல வந்தேன் அப்படின்றதே எனக்கு எனக்கே தெரியல. அது வந்து ஒரு நல்லூர் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கு அடுத்தது வந்து எண்பத்தி மூணாவது பாடலுக்கு போயிடுறேன். ஆஹ் இதுல எப்படின்னா, இதுல ரொம்ப கேட்சான எடுத்து மாந்தராய் மாதாய் மற்ற எல்லாமாய் அப்படின்னு இருக்கும்போது இது வந்து எல்லாமாவும் நம்ம இருக்கான் கடவுள் அப்படின்னு இறைவன் நமக்கு அருள்றவன். அவன் என்ன பல வகையா இருக்கான். எது மழை, விண்ணா விண்ணா இருக்கான், மழையா இருக்கான், இயற்கையா இருக்கான், வேந்தரா இருக்கான், குட்டி சுத்தி இருக்கிற மனைவி, தாய், மாந்தர் எல்லா உருவிலையும் இருக்கான். எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவனுக்கு என்ன இருக்கான், அதுக்கு மேலேயும் அவனுக்கு பத்தலையா. நமக்கு எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, சுத்தி இருக்கிற இன்பங்களும் கொடுத்துருக்கான். இயற்கைங்கிற இன்பம் இருக்கு, உலக இன்பங்கள் எல்லாமும் அவன் தான் கொடுத்துருக்கான். இதுக்கெல்லாம் போயும் மேல என்ன கொடுக்கலாம், மேல என்ன கொடுக்கலாம்னு அவனை யோசிக்கிறானாம். அது யோசிச்சு நமக்கு பரமபதமும் கொடுத்து அருள் புரிவானுங்கிற பாட்டுல வந்து இந்த மாந்தராய் மாதாய் மற்றும் எல்லாமாய் விண்ணாய் தன்னழி விண்ணாகி தன்னழியாங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வேற லெவல்ல நம்மளை கொண்டு போற மாதிரி இருக்கு. அடுத்தது வந்து அடுத்ததுல அடுத்த அடுத்த பாசுரத்துல வந்து தொழிற்காதல் பூண்டேன் அப்படிங்கறது வந்து இறைவன் கா ஆஹ் கழற்கால கழற்கால வந்து நான் பிடிச்சுக்கிட்டேன், எனக்கு வேற வேலையே கிடையாது, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்ற இத சொல்லுவாரு. நாளும் தொழிற்காதல் பூண்டேன். நம்ம டெய்லி என்ன, நம்ம தொழிலே இதாக தான் இருக்கணும். சரி, நம்ம எதையும் விட முடியாது, வேலை உலக வேலைகளை செய்துகிட்டு தான் இருக்கணும். ஆனா உள்ளுக்குள்ள என்னன்னா எப்பயும் இந்த தொழில் காதல் பூண்டேன் அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டே, அந்த வார்த்தையை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னாலே நம்ம உள்ளுக்குள்ள அந்த ஆஹ் இறைவனுடைய அந்த க கால்களையே நம்ம பற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இந்த தொழில் காதல் பொரு அது மேலையும் வரும். கழற்காதல் மன்னனையே கண்ணனையே நாளும் தொழ தொழக்காதல் பூண்டேன், தொழக்காதல் பூண்டேன். சோ தொழக்காதல் பூண்டேன் தொழில், அதாவது தொழில்ங்கிறது பின்னாடி வச்சிருக்காரு. ஆக்சுவலி இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம அதை தொழுதுனாலே நமக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து அடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடல் எண்பத்தி ஆறு. உளன்கண்டாய் நல்லெஞ்சே உத்தமன் என்றும் உளன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உளன்கண்டாய் தன்னொப்பான் தானாய் அப்படின்னு உடனே அது அவர் நடத்தும் போதே எனக்கு தோணிடுச்சு. அது தன்னொப்பான் தானாய் என்னும் போதே ஆணொப்பார் இவனில் இவன் நேரில்லை கான்னு பெரியாழ்வார் சொன்னாரு. அது மாதிரி இவனுக்கு வந்து ஒப்பானவன் யாருமே கிடையாது, தனக்கு தானே ஒப்பானவன். அவன் வந்து என்ன பண்றான், நம்ம மனசுல இருக்கான். நம்ம மனசுல இருந்தது எல்லாத்தையும் உத்தமன்கிற வார்த்தை வந்து நம்ம இவரும் நம்ம ஆச்சாரியனும் சொல்லுவாரு. உத்தமன் வந்து எப்படின்னா வந்து உத்தம புருஷ புருஷன், உத்தர புருஷன், உத்தம புருஷன் அப்படின்னு உத்தம புருஷன், உத்தமன், புருஷோத்தமன் அப்படிங்கிற வார்த்தை வந்து எல்லா இடத்துலயும் வருது.
ஆஹ் அந்த அதை தான் அந்த அதே அந்த வார்த்தையை தான் அதுல யூஸ் பண்ணியிருக்காரு. உத்தமன் என்னும் உளன் கண்டாய், அதாவது என் நெஞ்சே நல்ல நெஞ்ச வந்து ஆஹ் பரம விசுவாசத்தோட அவனை நீங்க அணுகுனீங்கன்னா, உள்ள உள்ளத்துல வச்சு இது பண்ணீங்கன்னா அவன் வந்து ஆஹ் தன் ஒப்பான் தானாய் உளன் கான் தன்மினேற்கு என் ஒப்பார்க்கு ஈசன் இமை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. நம்ம உள உள்ளத்திலேயே நம்ம வந்து என்னைக்கும் ஆஹ் இருந்து தம் நம்மை காப்பார் அப்படிங்கிறது மாதிரி அது இருக்கு. ஆஹ் எப்பயும் நமக்கு இருந்து ரட்சிப்பவன். பாகவதர்கள் உள்ளத்திலையும் எப்பயும் அவன் வந்து ஆஹ் அவன் இருக்கான், இருந்து மற்றவர்களுக்கும் தலைவனா இருந்து நம்ம இன்னொன்னு இன்னொன்னு இதுல வந்து தா என்ன மாதிரி தவறு செய்தவங்க இருந்தாலும் அவன் வந்து உளன்கான் தமியேற்கும் அப்படின்னும் போது என்ன போல சாதாரண ஆளுகளுக்கும் அவன் வந்து இருந்து நம்மளை வந்து காப்பான் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கான்பிடன்ஸையும் நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்களும் நம்மளால வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி இது தோணும். அவ்வளவு ஜோரா இருந்தது இந்த பாடல். அடுத்தது வந்து கேக் இது வந்த உடனே இது வந்து எனக்கு எண்பத்தி எட்டாவது பாடல். உயிர் கொண்டு உடலொழிய ஓடும் போது ஓடும் போது ஓடி அயர்வு என்ற தீர்ப்பான் பேர்பாடினோடனே எனக்கு ஆச்சாரியரோட கிளாஸ் ஞாபகம் வந்துருச்சு. உயிர் வந்து போகும்போது அது இப்ப நடத்திக்கிட்டு இருக்காரு. உயிர் போகும்போது நம்ம ஞானேந்திரியங்கள் எல்லாம் எந்த இடத்துல தன் மாத்திரைகளை எங்க ஒரு இடத்துல கோல் குளோக் எதோட போவோம், என்னென்ன பாதையில போவோம் அப்படின்னு அவரெல்லாம் எல்லாத்தையும் விளக்கும் போது நமக்கு வந்து எவ்வளவோ டார்க் இருக்கு, நமக்கு தெரியாது இல்லையா? செத்து போனாதான் அது என்ன போகுதுன்றது தெரியும். யார்தான் என்னதான் சொன்னாலும் ஒரு படித்த இவர் வந்து ஒரு ஆச்சாரியன் அதை சொல்லும் போது அப்படி ஒரு ஒரு தெளிவு பிறக்கிறதோட இல்லை, தெளிவு பிறக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, பட் இருந்தாலும் பயம் போயிடுது. There is no fear அப்படிங்கிறது வந்து உயிர் கொண்டு உடலொழிய ஓடும் போது ஓடி அயர்வு என்ற தீர்ப்பான் அப்படின்னா நம்ம ஓடும்போது நமக்கு வந்து உள்ளத்துல வந்து அவன் வந்து ஆஹ் உயிர் நான் சேத்தனம் அச்சேத்தனம் எல்லாத்துலயும் இறைவன் இருக்கான், எல்லாத்துலயுமே இருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் வந்து என்ன இந்த உடல் இங்கேயே விட்டுட்டு நம்ம உடலை இங்கே விட்டுட்டு நம்ம உயிரை ஒண்டி எடுத்துக்கிட்டு போக போறோம். ஓடும்பொழுது எல்லையில அவன் வந்து என்ன பண்ணுவானா, அங்க நமன் தமர்கள்லாம் இந்த வெற்றியும் அந்த இதுலயும் வந்தது. மெதுவா சொல்லுவான். ஆமா, அதை அவர் சொன்னாரு, எல்லையில் வாசல் பெருகச் செய்து நமன் தமர் அவன் ஓடி அவன் ஓடி வந்து நம்மளை காப்பான் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு நம்மளுடைய பயத்தையே நம்மளை நீக்கிற மாதிரி இருக்கு. அடுத்தது அதுலயே வந்து இன்னொன்னு சொல்லுவாரு, சிறு சமய பந்தனையார் வாழ்வேல் பழுது. அதாவது சில பேர் சொல்லுவாங்க, இதை பண்ணுங்க, இந்த பூஜை பண்ணுங்க, ஆஹ் டெய்லி இந்த சோஸ்திரங்களை சொல்லுங்க, உங்களுக்கு வந்து இதுதான் அந்த சரம ஸ்லோகத்தை எப்பயுமே சொல்லுங்க, நமக்கு வந்து இந்த நல்ல ஒரு முக்தி கிடைக்கும், அது கிடைக்கும், இந்த அது மாதிரி இல்லை நிறைய இந்த ஏகாதசி விரதங்கள் இருங்க, அங்க இருங்க, இங்க இருங்க, எவ்வளவோ நமக்கு காதுல விழுது. இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது அப்படிங்கிறாரு. இதெல்லாம் நமக்கு வந்து சிறு சமய பந்தனையாருன்னா மற மத்த ப்ரொசீஜர்ஸ் ஆர் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த நியமங்கள் எல்லாம் வந்து நமக்கு பலர் சொல்லி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவை, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம எப்படி மனசுக்குள்ள அவரை வச்சுட்டு நம்ம போறோம்னா நம்மளை காப்பாத்திடுவாருன்னு இருக்கும். அடுத்தது பழுதாகாத ஒன்று அறிந்தேனுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தையா தெரிஞ்சுது. எனக்கு என்ன பெஸ்ட் ரூட் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுடா. பழுதாகாத ஒன்று அறிந்தேன், எனக்கு எது பெஸ்ட் ரூட்டுன்னு தெரிஞ்சிடுது. இறைவனை வணங்கணும்னு போகும்போது அது முதல்ல வந்தது. நியமங்கள் இதெல்லாம் பலர் சொல்லி வச்சிருப்பாங்க. சில பேர் ஒரு மந்திரத்தை சொல்லி மந்திர மந்திர ஆஹ் இது கூட சொல்றாங்க. மந் ஒரு மந்திரத்தை நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க ஒரு ஞானிகள். அதையே நீங்க வந்து எத்தனையோ லட்சம் தர நீங்க சா சொல்லுங்க அப்படியெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம என்னடா என்ன செய்யறது, ஏது செய்யறது, எந்த வழி திறந்தது அப்படின்னா, இவர் என்ன இதுல சொல்லி விடுறாருன்னா, பக்தர்கள் காலில் போய் விழு, அவங்க கூடயே இரு, ஒரு அவங்கள என்ன அவங்க என்ன செய்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணிடு, அவ்வளவுதான், நீ என்ன பண்ண போற, நீ தனியா ஒண்ணும் வேணாம் அப்படின்னு. இது வந்து தொண்டர்களோட பெருமையை பேசுற மாதிரி இந்த பாடல் இருக்கு. தொழுவாரை கண்டு இறைஞ்சி வாழ்வார் போதும், வேற எதுவும் தேவையில்லை. அதுதான் வந்து பழுதாகாத ரூட், இதுதான் வந்து which is best route அப்படின்னு சொல்லி அவரை சொல்றாரு. அடுத்தது வந்து நாம் தான் தொண்ணூத்தி ஒண்ணுத்துக்கு ஒண்ணு போறேன். இதுலதான் இதுல இருந்து தான் வந்து இறைவனை அடையும் அடியார்கள்லாம் என்னென்னலாம் தோணும் அப்படிங்கிறது இதுல வருது. இதுல வந்து அஹ் இந்த பாடல்ல இருந்து வருது. இது வந்து இதுல தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல் வந்து ரொம்ப ரொம்ப மனத்துக்கு பிடித்த பாடல். கரு இருந்த நாள் முதலா காப்பு, திரு இருந்த மார்பன் சிறீதரன் ஆளாய் அப்படின்னு என்றும் மறந்தறியேன் என் நெஞ்சத்தே வைத்து. அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல. அவரு திரு இருந்த மார்பனுக்கே வந்து ஜாஜா அவ்வளோ ஒரு ஆஹ் இது சொல்லியிருப்பாரு, நிறைய விளக்கம் சொன்னாரு. திரு இருந்த மார்பனுங்கிறது இது வரைக்கும் ரெண்டாயிரம் பாசுரம் படிச்சுட்டோம், ரெண்டாயிரத்தி நானூறு படிச்சுட்டோம். இந்த திரு இருந்த மார்பன் சிறீதரனுக்கு எவ்வளவோ இது ஆஹ் விளக்கங்கள் சொல்லியிருக்காரு. இதுல வந்து புதுசா சொன்னது வந்து நித்தியஸ்ரீங்கிறது வந்து பொண்ணுக்கு பேர் கிடையாது, நித்தியஸ்ரீங்கிறது பெருமாளோட பேரு அப்படின்னு அவரு சொன்னது வந்து ஒரு புது இதுவா இருந்தது. எப்பயும் திரு இருந்த மார்பனை வந்து என்னைக்கு மறந்தறியாம நெஞ்சத்துல வெய்ய அப்படின்னு சொல்லிட்டு, கரு இருந்தா நாள் முதலா காப்புங்கிறது வந்து நான் கருவுல இருந்த போதே உன்னை தொழுதம்பா அப்படின்னு அவர் சொல்றது வந்து என்னவோ செய்யற மாதிரி இருக்கு. இது வந்து இந்த பொய்கை ஆழ்வாரும் நம்ம இதுல வந்து சொன்னாருன்னு சொன்னாரு.
அதுல வந்து பொய்கையாழ்வார் வந்து என்ன சொல்வாரு, அந்த அந்தாதியில வந்து ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்று மறப்பேனோ ஏழைகால் அன்று கரு அரங்கத்துள் கிடந்து கை தொழுதேன் திருவரங்கமேயான் திசை அப்படின்னு சொல்வாரு. அதாவது கரு அரங்கத்துல இருந்தே நான் கை தொழுதுகிட்டு இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்வார் பொய்கையாழ்வார். அடுத்தது பூதத்தாழ்வாரும் சொல்றாரு, இன்னா அறிகின்றேன் அல்லேன் இருநிலத்தை சென்றாங்கு அளந்த திருவடியை கருக்கோட்டியுள் கிடந்து கைதொழுது கழுது கைதொழுதேன் கண்டேன் திருக்கோட்டி எந்தை திறம். அதாவது எப்படி ஒரு ஆஹ் இந்த இவ்வளோ எல்லாம் யோசிக்கிறாங்க, எப்படிதான் அவங்க ஆழ்வார்கள் ஆழ்ந்து யோசிக்கிறாங்கிறத வந்து ஆஹ் இந்த கருவிலேயே நமக்கு வந்து இந்த ஆஹ் உன்னை வேண்டி இருந்தேன் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப வந்து உம் மனதுக்கு இதுவா இருந்த மாதிரி இருந்தது. ஆஹ் மறக்க முடியாத பாடலா இருந்தது. கரு இருந்த நாள் முறை தான் உனக்கு அடிமையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுதான் சரணாகதி தத்துவத்தோட டாப்ல வந்துட்டாரு. எப்போன்னா அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இப்படி சொன்னாங்க அதெல்லாம் கிடையாது. முதலே கரு இருந்த நாள் முறைதான் திரு இருந்த மார்பனை தாயாரை மார்பில தாங்கியவனை நான் சரணடைஞ்சிட்டேன்பா அப்படின்னு இந்த நைன்டி டூல சொல்றாரு. அப்புறம் அடுத்தது வந்து அடுத்து அடுத்த பாடல் வந்து மெய் தெளிந்தார் என் செய்யார் அப்படிங்கிற வார்த்தையில கை தெளிந்து காட்டி களப்படுத்து. நமக்கு வந்து அவர் கை காமிச்சிடுவாரு, நமக்கு பகவானே கை காமிக்கிறாரு. அப்படிதான் நான் கை காமிச்சு இங்க வந்த மாதிரிதான் எனக்கு தெரிஞ்சது. இந்த பாட்டை பாட்டோனே கை தெளிந்து காட்டிப்படுத்து காட்டிப்படுத்து இது வந்து இது ஆக்சுவலி அறிவில் தெரிந்தவர்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத வந்து ஜாஜா அந்த இதுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அஹ் கண் உடையவனுக்கு வந்து ஞா அதாவது கண் உடையவனுக்கு எல்லாருக்குமே எல்லா கண்ணு உடைஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிடாது எல்லாம் வந்து அதுல எப்படி அதை எப்படி பார்க்கணும், அதை அந்த ஒரு நல் இதை வந்து எப்படி பார்க்கணுங்கிறதையும் சொல்லியிருப்பாரு. அதுல வந்து மாமேகம் சரணம் விரஜ சர்வதர்மம் பரித்தச்ச மாமேகம் சரணம் விரஜங்கிறத வந்து கை தெளிந்து காட் களப்படுத்து, நமக்கு என்ன கை காமிச்சிருக்காரு கடவுள் அப்படிங்கிறது இது சுரு ஸ்மிருதியோட இந்த கீதையினுடைய இத கீதையை கை காமிச்சிருக்காரு. நான் எப்பயும் நாங்க ஆச்சாரியர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்போம், எப்படி வேதங்களை எல்லாம் பொருள் கொள்றது, எப்படி தெரிஞ்சுக்கிறது என்னன்னு போது அவர் அழகா சொல்லியிருக்காரு. உபனிஷ வேதங்கள், உபனிஷத்து, பிரம்மசூத்திரம், ஸ்மிருதி, தென் இதிகாசம், ராமாயணம், புராணம், இதிகாசங்கள், இதுல எல்லாம் எல்லாம் வந்துடு எல்லாமே ஒரே கோர் செய்திகள். அதுதான் எதுல இருந்து வேணும்னாலும் நீங்க எடுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அது மாதிரி அவரு நமக்கு வந்து கை தெளிந்து காட்டி படு காட்டி களப்படுத்துன்னு நம்மளுக்கு கை காமிச்சு கொடுத்துட்டாங்க. மெய் உண்மையை உணர்ந்தவங்க வந்து இதுல இன்னொரு ரொம்ப அடுத்த வார்த்தை வேம்பும் கரியாகும் என்று அப்படின்ற ஒரு லைன் வரும். அதுல வந்து மெய் முதல்ல மெய் தெளிந்தவர்கள்ங்கிறதே, மெய் தெளிந்தார் என் செய்யார் அப்படிங்கிறதே அதுவே அவ்வளோ நிறைய விஷயம் இருக்கு அதுல. அடுத்து வந்து கை தெளிந்து காட்டி படுத்துலயும் அவ்வளோ விஷயம் இருக்கு. இது வந்து மெய் தெளிந்தார் வந்து உண்மையை உணர்ந்தவர்கள் வந்து எப்படி இருப்பாங்களாம், இந்த வேம்பும் கரியாகும் என்று, வேம்பும் இனிக்கும் அப்படின்னு, வேம்பும் கரிய வேம்பும் கரியாகும்னா வேம் அதாவது உலக இன்பத்தை தேடும் பொழுது உலக நிறைய வேம்பை வேம்பும் வேம்பு போல சில விஷயங்கள் வந்தாலும் அதை நாம உண்ண வேண்டி வரும். அதெல்லாம் தாண்டி தான் நாம வரணும், தாண்டி வரணும். எப்படி போகணும் அப்படின்னா கை தெளிந்தி காட்டி பிடித்தவர் தான் கை காமிச்சிட்டாரு. எப்படி போகணுங்கிற கையை வந்து பல விதங்கள்ல காமிச்சிருக்காரு, நிறைய விதத்துல காமிச்சிருக்காரு. இதுல வந்து ஆஹ் ராஜா இந்த இடத்துல சொன்னது வந்து மாம் சர்வதர்மாம் பரித்தேச்ச மாமேகம் சரணம் ரஜன்னு, நம்ம வந்து என்ன செய்யணுங்கிறதையும் கையும் காமிச்சாச்சு. சோ உலக இன்பங்களை எல்லாம் தாண்டி நாம வரும்போது அதுல தாண்டி கடவுள் அவரே காய் காமிச்சபடி போனோம்னா நமக்கு நமக்கு ரூட் வந்து கிளியரா இருக்குதுங்கிறது ஆஹ் இந்த பாடல் மூலமா தெரியுது. வேம்பும் கனியாகும்ங்கிற கரியா கரியாகும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஆஹ் ரொம்ப அது மறக்க முடியாத வார்த்தையா இருக்கு. வேம்பும் கரியாகுங்கிறது உலக இன்பங்களை தாண்டி வரும்போதுங்கும் போது துன்பங்களை தாண்டி வரும்போதும் தான் எனக்கு தோணுச்சு. வேம்புன்னா கசப்பு, துன்பங்களையும் தாண்டி தான் வந்தோம். இப்போ ரீசெண்டா எனக்கு உடம்பு சரியில்லாதாச்சு, டூ வீக்ஸ் போல ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருந்த போது கையில வந்து ட்ரிப்பு போடுறதுக்கே இடம் இல்லாத அளவு எல்லாமே போயிடுச்சு. கழுத்துல போடணுங்கிற நிலைமை வந்தது. அது எல்லாம் தாண்டி வரும்போது என்னதான் இப்படி மாட்டிக்கிட்டோம் போயிட்டோம் போல, இதுக்கு டிக்கெட் போட்டாச்சு அப்படின்ற லெவல்ல போச்சு. இப்ப இந்த பாட்டு வேம்பும் கரியாகும் என்று ஏன்று அப்படின்னும் போது அதுதான் தோணுச்சு. இந்த துன்பங்கள் எல்லாம் தாண்டி வர வர்றதுக்கு நமக்கு வழி வைக்கிறார் கடவுள், காமிக்கிறார் இல்லையா? அதெல்லாம் காமிச்சுதான் நம்ம இங்க வந்திருக்கோம். அடுத்தது அதுக்கு பட்டினத்தாரோட எக்ஸாம்பிளும் கொடுத்தாரு. பேய் கரும்பு இனிப்பது எக்காலோ அப்படின்னு. இந்த கரும்பு கையில வச்சிருப்பார் பட்டினத்தாருனாலே அந்த பிக்சர்ல கையில கரும்பு தான் இருக்கும். அது இது சிவபெருமான் வந்து இந்த பேய் கரும்பு எப்ப தித்திக்குமோ அன்னைக்குதான் உனக்கு இதுன்னு சொன்னதாகவும், கையில கரும்பு வந்து அவருடைய அருளால் அது திதித்ததாக அவர் முக்தி அடைந்ததாகவும், அந்த திதிச்சு அவர் வந்து திருவொற்றியூர்ல முக்தி அடைஞ்சதா போட்டிருந்தது. சோ இச்சையை துற இந்த மாதிரி நாம வந்து உலக இன்பத்தை தேடும் பொழுது உலக இயல்பிற்கு மேலும் உள்ளதை வந்து உம் நாம இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து கடவுள் நமக்கு கரெக்டா காமிச்ச பல வழிகள் இருக்கு. அந்த வழியை தொடர்ந்து போகணுங்கிறது தான் நான் இதுல புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தது வந்து ஏற்றேன் அடிமை இழிந்தேன் பிட பிறப்பிடும்பை, இது எல்லா வார்த்தையுமே சொல்லணும். இழிந்தேன் பிறப்பிடுமை, நான் உனக்கு அடிமை ஆயிட்டேன், இதனால பிறப்பு இடும்பை, பிறப்பு என்னும் இந்த இதை வந்து ஆஹ் இதை ஏற்றுக்கிட்டேன். அதனால பிறப்புல வந்து இருக்கிற துயரில் இருந்து மீண்டுட்டேன், பிறப்பு இடும்பை விட்டு மீண்டுட்டேன். மீண்டு அடுத்தது என்ன தெரியுமா, வேறு தெய்வத்தை சரணடைய மாட்டேன்னு. இது வந்து அமரருக்கு அமராம வேறு தெய்வத்துல நான் சரணடைய மாட்டேன் அப்படிங்கிறத வந்து இந்த இத வந்து நம்ம பரமபதத்தை மட்டும்தான் நான் கரெக்டா கேட்கிறேன் அப்படின்னு. கடன் நாடும் மண்ணாடும்ங்கிற வார்த்தை கூட இதுல ரொம்ப ரொம்ப உம் ரொம்ப நல்ல வார்த்தை. கடன் நாடுங்கிறது மண்ணாடுங்கிறது இந்த பூமி, கடன் நாடுங்கிறது வந்து நாம செய்யற நல்வினையால என்ன நினைக்கும், நமக்கு நிறைய நல்லது கிடைக்கும். இதுவும் ஆச்சாரியார் நிறைய சொல்றாரு. இந்த சொர்க்கங்கிறதையே நீங்க வந்து நினைக்க கூடாது, சொர்க்கத்துல முடிஞ்சு போச்சுன்னா கீழே பிடிச்சி தள்ளிடுவாங்க, அந்த நல்வினை முடிஞ்சிருச்சுன்னா கீழே வந்து திருப்பி பிறப்பெடுத்து திருப்பி தான் போகணும். அதனால அந்த கடன் நாட வேண்டாத வேண்டவே வேண்டான்னு அந்த பாஷ்யத்துல வருது. சோ அந்த கடன் நாடும் மண்ணாடும் கைவிட்டுட்டு நம்ம என்ன பரமபதத்தை மட்டும்தான் இடநாடு காண இனி நம்ம பரமபதத்தை ஒண்டிதான் கேட்கணும். என்ன கேட்கணும் நாம அப்படின்னு சொன்னா, முதல்ல எப்படி பாதை எல்லாம் சொல்லிட்டு எதை நம்ம கேட்கணும் அப்படின்னும் போது இதுல வந்து அதை கேட்கணும்ன்றது வந்துருச்சு. இன்னொன்னு வந்து இந்த ஆழ்வார்கள் எல்லாமே இந்த கடைசி பாடல் வந்துருச்சு. இப்ப வந்து ஆழ்வார்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காம சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஆண்டாள் பாத்தீங்கன்னா அது ஒரு இதுவா ஒரு தைரியமா ஒரு ஆஹ் எல்லாம் நீ வந்து பண்ணுன்னு ஆர்டர் பண்ற மாதிரி சொல்லுவாரு. இவரு எவ்வளவு தைரியமா சொல்றாருன்னு சொன்னா, இந்த ஆஹ் சிவனை வந்து சிவனுக்கெல்லாம் மேலப்பா நானு, இதுலயேதான் வருது, இதுல ஒரு பாடல் வரும், நான் வந்து சிவனுக்கே மேல நானு, ஆஹ் அதுக்கப்புறம் சிவனும் நான்முகனும் என்ன அவங்க வந்து நாராயணன் சொன்ன வேலையை செய்துக்கிட்டு தான் இருக்காங்க, அதுக்கு மேல நானு, ஏன்னா நான் வந்து ஏற்கனவே வந்து நாராயணன் பரதெய்வம்னு க இது பண்ணி நான் போய்கிட்டு இருக்கேன். சோ அதுக்கு மேல அப்படின்னு ஒரு தைரியமா சொல்றதா இருக்கட்டும், எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. முதல் பாடல்லே பாருங்க, நான்முகனே இந்த பாடல் வந்தபோது வீட்லயே ஒரு ப்ராப்ளமே ஆயிடுச்சு. என்ன எப்ப பார்த்தாலும் இதே பாடிட்டு இருக்க, நான்முகனும் தான்முகனாய் சங்கரனை தான் படைத்தான் இருபத்தி நாலு மணி நேரம் இதே சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு அவ்வளவு தைரியமா சொல்றதா இருக்கட்டும். இதெல்லாம் வந்து பக்தி பெருக்கை வந்து ஒரு ஒரு ஒருவர் சளைக்காம சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம மனசுல அப்படியே இருக்கு. அடுத்தது நீங்க இதுல பாத்தீங்கன்னா கடன் நாடு வேண்டாம் மண்ணாடு வேண்டாம் அப்படின்னு, ஏன்னா சில பேர் இந்த இதுல பாஷ்யத்துல கூட வருது, சில பேர் மண்ணுல இங்க சொர்க்கம் இங்க நல்லா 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 கொஞ்சம் வாழலாமே, அடுத்த ஜென்மத்துலயாவது நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பிறப்பு அம்பானி வீடு மாதிரி ஒரு பெரிய வீட்டுல பிறந்து நல்லா அனுபவிக்கலாமே அப்படியெல்லாம் உங்களுக்கு தோணும். அதை வந்து அதை நீங்க அதை வந்து விரும்பக்கூடாது. என்னவா இருந்தாலும் மனித பிறவிங்கிறது கஷ்டத்துல இருந்து கஷ்டம் இருக்கு அப்படிங்கறத வந்து அவ்வளவு அழகா அந்த பாஷ்யத்துல வருது அது. அதனால இந்த சொர்க்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம பச்சை மாமலை போல் மேனியில இவரு தொண்டரடி பொடி பாத்தீங்கன்னா இந்திர பதவி ஆளும் அதுவே வேணாம் அப்படின்ட்டாரு. அந்த நித்திய சூரி பதவி கூட எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு ஆழ்வார்களும் சளைக்காம சொல்லிக்கிட்டே போறாங்க. இதுல வந்து அவருடைய அவரே வந்து இன்னொன்னு துணிவுடைய சென்னா புலவன் நானும் போகின்றேன்னு அவரு திருமழிசை சொல்லும் போது அவரே சொல்லிக்கிறார், நானே சென்னா புலவன்டா, நான் சிவனுக்கு மேல பெரிய ஆள்டா, நான் உன்னை ஏற்கனவே கருவுலயே உன்னைய நான் நினைச்சிட்டேன், நான் வந்து கதவு மனம் போல இந்த பக்கம் அந்த பக்கம் போக மாட்டேன், முன்னதான் நினைச்சிருப்பேன் அப்படின்னு அவரு ஒண்ணு ஒண்ணுலயும் அவர் சொல்றது பாத்தீங்கன்னா அந்த துணிவு எல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு.
கடைசி தொண்ணூத்தாறாவது பாடல்ல வந்து நாராயணம் என்னும் பெருந்தெய்வத்தை கண்டு கொண்டேன்ட்டாரு. இது அப்படியே கொண்டு போய் ஃபர்ஸ்ட் பாடலுடைய அதே பொருள் மாதிரிதான். இதுல காரணன் நீங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஜெகத் காரணன் நீ, இந்த உலகத்துக்கே காரணன் நீ. சர்வம் கல்வித்தம் பிரம்மா தான் ஞாபகம் வந்தது. சர்வதம் கல்வித்தம் பிரம்மா, இது வந்து இந்த சாந்தோக்கிய உபநிஷத்துல வந்து முழு பிரபஞ்சமும் பிரம்மான்னும் போது இது அத்வைத கருத்து. சுபத்ராவும் இதை சொன்னாங்க, அத்வைத கருத்து மாதிரி இதுல இருக்கு. காரணன் நீ, அடுத்தது வந்து கற்றவை நீ, கற்பவை இனிமேல் நான் கற்றுக்க போறதும் நீதான், இது வரைக்கும் நான் கத்துக்கிட்டு இருக்கிறதும் நான் தான், நீதான். அடுத்தது வந்து நற்செயல்களும் நீ, நற்செயல்கள் நான் என்னென்ன கிரிசைகள் செய்ய போறேன், நற்கிரிசையின் நாரணன் நீ, நல்ல செயல்கள் செய்யற நீ, அதுவும் நீதான் அப்படின்னு எல்லாமே நீதான் அப்படின்னு நான் நன்கறிந்தேன் நான் அப்படின்னு முடிக்கிறார் பாருங்க. இது இந்த லைன், இந்த இந்த பாடல் ஃபுல்லாவுமே அப்படியே கொண்டு போய் அந்த முதல் பாடலுடைய கருத்தை கொண்டு போயிட்டாரு. நான் முகனை நாராயணன் படைத்தான் அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வம்னு இந்த லைன் இதுலயே வரும், இந்த கடைசி பாடல்லையும் வரும். இந்த மாதிரி ஆஹ் இவ்வளவு சிறந்த இதை வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த ஆசிரியருக்கு தான் நன்றி சொல்லணும். எங்களை கைப்பிடிச்சி இவ்வளவு தூரம் கூட்டிட்டு போயிருக்கீங்க, மிக்க நன்றி ஜாஜா. எவ்வளோ என்ன கரெக்டா சொன்னேன்னு எனக்கு தெரியல, ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சிருங்க.
நன்றி உமா மேம். கதவு மனம், ஆஹ் ஆம், மனசோட இருநிலை இருமை நிலையை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் மாதராய் விண்ணாகி தன்னலியாய் அப்படின்றதுல ஒரு கிட்டத்தட்ட அவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டே பேசினாங்க. குரல் உடைஞ்சு போறதுன்றது ஒண்ணு இருக்குல்ல, அந்த தொழிற்காதல் பூண்டேன், அந்த உத்தமன் புருஷோத்தமன் இந்த வழியா வந்து கடைசியா அவங்க பேசுறது பக்தின்றது கிட்டத்தட்ட உணர்வு பூர்வமானதுன்னு தான் சொல்லுவாங்க முழுசா. ஆனா அறிவுபூர்வமானதை விட அது உணர்வு பூர்வமானது. ஆனா உணர்வு பூர்வமான பக்திய அறிதல்ன்றது ஒரு பயணம். அந்த பயணத்துல அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, தன்னுடைய வாழ்க்கை வழியாவும் இங்க ஜாஜாட்ட எடுத்துக்கிட்டது ஆச்சாரியன்கிட்ட எடுத்துக்கிட்டது வழியாவும் அவங்க எந்த இடத்த போய் அடைஞ்சாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆஹ் நல்ல தொகுப்புரை. நன்றி உமா மேம். ஜாஜா, உங்களுடைய கருத்து.
ஆ, ஆ, அவங்க உமா வந்து ஆ, சிலருக்கு வந்து எப்போ தெய்வம் இறங்கும், ஆ, இந்த கல்வி எப்போது சிலருக்கு கி- கிடைக்குங்கிறது நான் நான் இத்தனை வருடங்கள்ல பார்த்து பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயமா இருக்கும். நான் வந்து முன்னாடி என்ன நினைச்சிட்டு இருந்தேன், கொஞ்சம் முதிரா இளமை கொண்டிருந்த நாட்கள்ல எனக்கு ஒரு நினைப்பு உண்டு.
நான் எவ்வளவுக்கு எவ்வளவு கத்துக்கிட்டேனோ, நான் கத்துக்கிட்ட மொத்த வித்தையையும் இறக்கி நான் முப்பது வருஷம் கத்துக்கிட்டதை ஒருத்தனை மூணே மாசத்துல ஒருத்தனுக்குள்ள புகுத்தி எனது திறமை வழியாக அவனை நான் வந்து அப்படி முப்பது வருஷம் அனுபவம் உடையவனா நிறுத்திட முடியும் அப்படின்னு கல்வியின் அகந்தையால நான் யோசிச்ச காலங்கள் உண்டு. ஆனா கல்வி ஒருவனை வந்து தொடும் கணம் அது தெய்வத்தின் கரங்கள்ல தான் இருக்கு. நாம வெறும் கருவி. அது தெரிய வரும்போது எனக்கு என்ன சொல்றது, ஆஹ் நான் அப்பதான் வயதடைந்தேன் அப்படின்னு சொல்லிப்பேன். அந்த வயதடையும் பருவம் அப்பதான் வந்தது. அதாவது உடலால் வயதடைதல்ங்கிறது நம்ம கையில இல்லை. ஆனா நமது சிந்தனை, நமது மனம் வயதடைதல்னு ஒண்ணு இருக்குல்ல, நிறைய பேருக்கு வயது அடையிறதே இல்லை. அடோலசன்ட் பருவத்திலேயே கிளடி எய்தி செத்து போறாங்க. மனம் அந்த அந்த பருவத்தை தாண்டறதே இல்லை. இன்னும் சிலருக்கு குழந்தை பருவத்தையே தாண்டறது இல்லை. எண்பது வயசானாலும் அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த மனதுல வந்து கல்வியை தொட்டு அந்த மனதை பக்குவப்படுத்துற ஒரு ஒரு தொடுகை கடவுளுடையது. அத அவங்க உமாதான் இவ்வளவு நேரம் அவங்க பேசுனதுல தெரிஞ்சிருக்கும். எனக்கு அவங்க அறிமுகமானதே ரொம்ப ஒரு ரொம்ப ஃபன்னான ஒண்ணுதான். நான் வெள்ளிமலை வகுப்பு வரும், எனக்கு யார் யார் வராங்கன்னே தெரியாது. அந்த முதல் நாள் தான், அந்த முதல் வாரத்துல இப்ப அந்த வெள்ளிக்கிழமை வகுப்பு துவங்குதுன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு தான் அந்த வாட்ஸ்அப் குரூப்பே கிரியேட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த முதல் பேட்ச் முடிஞ்சிருக்கணும், பேட்சுக்கு பேட்ச் கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால சண்டே ஒரு பேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்த மண்டே அந்த வெள்ளிக்கிழமை பேட்சை ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்ச உடனே நான் வழக்கம் போல அதுல பாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து போடுறது, அந்த ரெகுலரா ஒரு ஒர்க்கை அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன். யாராவது புதுசா சேர்ந்தா திரும்ப ஒரு முறை அதை ரெஃப்ரெஷ் பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோனு, ரெண்டு மூணு ஃபோனு, ஒரு நண்பர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இதே மாதிரி நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்களா ஜாஜா? ஆமா. இதுல இந்த இப்படி ஒரு பேர்ல ஒரு ஒருத்தங்க படிக்க வராங்களா, உமா ரமேஷ்னு. எனக்கு லிஸ்டே தெரியாதியா. அந்த லிஸ்ட் எல்லாம் அவரு அந்த வெப்சைட்டுக்கு போகும். அங்க அவரும் அவர் ஜெயமோகன் இவரும் தான் பாத்துப்பாங்க, மணியும் தான் பாத்துப்பாங்க. எனக்கு வந்து கிளாஸ் இந்த தேதியில இருக்குன்னா அங்க போய் இறங்கி தான் அங்க இருக்கிறவங்க பேரே நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன். எனக்கு யார் யார் என்னென்னலாம் ஒன்றும் தெரியாது. என்ன உங்களுக்கு தெரியாதா லிஸ்ட், இருங்க அப்படின்ட்டு திரும்ப ஒரு முறை அங்கே போயிட்டு திரும்பி வந்து நான் அவரு மணிட்டையும் கேட்டேன், இந்த பேர்ல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள நீங்க சரியா பாத்துக்கணும், அது பண்ணணும் அப்படின்லாம் சொன்னாங்க. என்னையா சரி என்ன பாத்துக்கணும்னு, இல்ல நீங்க நல்லா பாத்துக்கணும் அவங்கள. ஏன் என்னைய ஏதாவது உடம்பு சரியில்லாதவங்களா என்ன? இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தெரிஞ்சவங்க அப்படிலாம் சொன்னாரு. சரி ஓகே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு அவங்கள்ட்ட இருந்தே உமாவிட்ட இருந்தே போன் வருது. சார் நீங்க வரீங்களா, நீங்க எப்ப போறீங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. திரும்ப அவங்க வீட்டுக்காரர்கிட்ட இருந்து ஒரு போன் வந்தது, எந்த ட்ரெயின்ல நீங்க புக் பண்ணிருக்கீங்க டிக்கெட், எந்த இது சீட் நம்பர் சொல்லுங்க அப்படிலாம் கேட்டாங்க. என்னடா இது, அப்படின்னு சொல்லி சரி யோசனையோட சரி சொல்லுவோம், இப்ப நம்மளை யார் கடத்திட்டு போய் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தா அதே இதுல டிக்கெட்டையும் போட்டு ட்ரெயினுக்குள்ளதான் என்னைய கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க அவங்க ஹஸ்பண்ட். அதுவும் எப்படின்னா இந்த இந்த முதல் முதல்ல ஸ்கூல்ல இருக்கிற ஒரு குழந்தை டூர் போச்சுன்னா அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த டீச்சர்ஸ சார் பத்திரமா கூட்டு போயிட்டு வாங்க, ஆஹ் அவங்க ரொம்ப பத்திரமா கூட்டு போயிட்டு வாங்க, அவனுக்கு பசிச்சா சொல்ல தெரியாது, அவனுக்கு தாகம் எடுத்தா தண்ணி குடிக்க தெரியாது, இந்த ரேஞ்சுக்கு எல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. அந்த குழந்தை அங்க நார்மலா தான் இருக்கும். அந்த ரேஞ்சுக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்து அப்படி என் கண்ணையே உங்கள்ட்ட ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒப்படைச்சிட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து நான் கூட அங்க ரொம்ப ஐயோ இங்க அவங்களுக்கு கொஞ்சம் மேலே ஏறி இறங்கி நடந்து வரணும், பாதை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நான் என்ன செய்யறது, யாராவது ஒருத்தர் இவங்க கூட அசிஸ்டன்ட் மாதிரி போட்டுருவோமா. அப்புறம் அங்க போய் மணிகிட்ட கேட்டேன், மணி வாக்கிங் ஸ்டிக் மாதிரி அந்த இதை வச்சிருக்கோமா மணின்னா, அவர் ஆமா நாலஞ்சு வாக்கிங் ஸ்டிக் இருக்கு, இந்த இதை இருக்கு, இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், யாருக்கு ஜாஜானாரு, இல்ல தேவைப்படலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உமா வந்து இன்றைக்கு வேற ஒரு ஆள் ஆகிட்டாங்க. ஆஹ் ஆச்சாரியனை கூப்பிட்டு வீட்டுல பேசி அதை தொடர்ந்து படித்து ஆஹ் சில முன்னெடுப்புகளை செய்து இப்ப அவங்களும் ஜமீலாவும் இல்லைன்னா இன்னும் இவ்வளவு நாள் நம்ம பேசுனது காற்றில் கரைந்து போயிருக்கும். ஆஹ் அது என்ன, அது அது இறைவனின் விருப்பம்தான். ஆனா இதையெல்லாம் செய்து இதை ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃபா மாத்திட்டு அதில் தொடர்ந்து இவ்வளவு ஈடுபட்டு என் நான் நான் படிச்ச நாட்கள்ல கூட இவ்வளவு இன்டென்ஸ்டா அதுக்குள்ள வாசிச்சிருப்பேனான்னு எனக்கு உள்ள போயிருப்பேனா, இவ்வளவு அனுபவிச்சிருப்பேனா அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கிற அளவுக்கு அவங்க செயல்பாடுகள். அந்த உணர்வு தான் பக்தியினுடைய உணர்வு. அது வேற எதையும் கேட்காது. உன் டெடிகேஷனை மட்டும் கொடுன்னு கேட்கும், அர்ப்பணிப்பு மட்டும் கொடு, மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லும். அது உருவாக்குற மனநிலைய வே உலகின் வேறு எந்த விஷயங்களாலும் உருவாக்க முடியாது. அந்த ஒரு தெளிவு நமக்கு வந்துருச்சுனாலே நம்ம எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வந்துருவோம். நம்ம மனம் வேற ஒரு நிலைக்கு போயிடும். ஆஹ் அது சிலருக்கு வாய்க்கும், உமாவுக்கு வாய்த்திருக்கிறது. அதை அனுபவித்து அதை ஆசிரியன்ட்ட போய் ஆச்சாரியன்ட்ட போய் அவர்கிட்ட கேட்டு அவர் வழியாக ஒன்றை கற்று உணர்ந்து வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது உமா. உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி ஜாஜா. நன்றி.